السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. சில சஹாபிய பெண்களுடைய வரலாறுகள் சொல்லப்படும், பெயர்கள் இல்லாமல். அந்த வரிசையிலே நாம் இப்போது பேசக்கூடிய ஒரு பெண், அவர்களுடைய வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு காரியத்தை அவர்கள் செய்தார்கள். அந்த பெண்ணுடைய பெயர் ஹவுலா பின்த் சாலபா. அந்த பெண்ணுடைய கணவர் பெயர் அவுஸ் இப்னு சாமித் அவுஸ். அந்த பெண்ணுக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, சின்ன பிரச்சனை எல்லாருக்கும் மாதிரி. அவுஸ் என்பவர் கணவர், அவருடைய கணவருமோ கொஞ்சம் கோபக்காரர், எப்பவுமே கோபப்பட்டுக்கிட்டே இருப்பார். அவரை பார்த்தாலே இந்த அம்மா கோபத்துடைய பார்வையிலேயே பார்த்து பழகி பழகி இந்த ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சமாளித்து சகிச்சு பொறுத்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போதும் போல கோபக்கார கணவர் கோபத்தோடு வீட்டுக்கு வர்றார். வந்த கோபத்தில் என்னவோ டென்ஷனில் தன் மனைவி ஹவுலா அம்மாவை பார்த்து, அந்த அலைய கல்லஹரி உம்மி, நீ என்னுடைய தாயின் முதுகை போல அப்படின்னு சொல்றார். பொதுவாக அந்த காலத்துல இந்த மாதிரி வார்த்தைகள் மனைவியை தாயோடு ஒப்பிட்டு சொல்றது, சகோதரியை ஒப்பிட்டு சொல்றது, தாயினுடைய உறுப்பை மனைவியுடைய ஒப்பிட்டு சொல்றது மனைவியை பார்த்து. இப்படி சொன்ன அந்த காலத்துல தலாக்கு தலாக்காயிரம். தலாக்கு நேரடியாக சொல்றதுக்கு பகரமா இந்த மாதிரி சூசகமாக சொல்லுவாங்க. இப்ப இந்த வார்த்தையை அவர் கோபத்துல வேகமா சொல்லிட்டார். அந்த காலத்துல சட்டம் என்ன, தலாக் முடிஞ்சிருச்சு. சொல்லிட்டு படபடன்னு பேசிட்டு வெளியே போயிட்டார். அப்படித்தான் ஆம்பளைங்க. போயிட்டு திரும்ப வந்துட்டார். அன்னைக்கு அன்னைக்கு இரவு வந்து எப்பயும் போல ஹவுலா அம்மாவை கூப்பிடுறார், பேசுறார், சந்தோஷமா சிரிக்கிறார். ஹவுலாவோடு நெருங்கி இருப்பதற்கு ஆசைப்படுகிறார். ஹவுலா அம்மா தடுக்கிறாங்க. அம்மாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. காலையில இந்த மனுஷன் கோபத்துல ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, இப்போ வந்து நம்மகிட்ட நெருங்க வராரு. அப்போ அந்த அம்மா அதிர்ச்சியாகி கணவர்கிட்ட ஹவுஸ்கிட்ட சொல்றாரு, ஏங்க நம்ம முஸ்லீம், அதனால உங்களுக்கும் எனக்கும் மத்தியில உறவு காலையிலே முடிஞ்சிருச்சு.
எப்போ சொன்னீங்களோ அந்த வார்த்தையை நம்ம ரெண்டு பேத்துக்கு மத்தியில முடிஞ்சிருச்சு, இதுதான் சட்டம், அதனால் நீங்கள் என்னை நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் அவரு விடலை. நான் சும்மா தான் சொன்னேன், நான் கோபத்தில் சொன்னேன், நீ என்ன அதுக்கு போய் கோச்சுக்கிற வச்சுக்கிற, எப்பயும் எப்பயும் ஆண்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் முடியாது, ரொம்ப வற்புறுத்துறார், நான் உன்னோடு இன்று சேர வேண்டும் வற்புறுத்துறார். அப்போ அந்த அம்மா அதெல்லாம் முடியவே முடியாதுங்க, நான் முஸ்லீம், சட்டம் இதுதான், அதனால சாமி போயிருங்க. பிரிவினை ஏற்பட்டுருச்சு. அவர் கேட்கல, ரொம்ப வற்புறுத்துறாரு. கடைசியா ஒரே தள்ளி தள்ளி விட்டுட்டு சொல்லிச்சான், கொஞ்சம் பொறுங்க, ஒரு ஈமானுடைய அந்த ரசூல்லாவோடு இருந்த அந்த சுகுபத்தை பாருங்க, ரசூல்லாட்ட வேணா போய் நான் கேட்டு வந்துடுறேன், சட்டம் என்னன்னு கேட்டு வந்துடுறேன், அதனால கொஞ்சம் பொறுங்கன்னு அவரை தள்ளி விட்டுட்டு, அவர் கொஞ்சம் பலகீனமானவர், அவரை இந்தம்மா மேய்ச்சிருச்சு. பழமையாக எல்லா வீட்லையும் மேய்க்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள், ஆண்களை பெண்களை மேய்க்கிற மாதிரி தள்ளி விட்டுட்டு போயிடுச்சு ரசூல்லாட்ட. யார் ரசூல்லா, இந்த மாதிரி கணவருக்கு எனக்கு பிரச்சனை, அதுல இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் மனுஷன் கோபத்துல கோபத்துல சொல்லிட்டு இந்த மாதிரி இரவுல வந்து என்னோடு இருக்க ஆசைப்படுறாரு, என்ன சட்டம்? ரசூல்லா ஒரே வார்த்தை, ஒமாதாக்கி இல்லா ஹுரும்தி அலை, இனி என்ன அவ்வளோதான் முடிஞ்சு, அதான் சொல்லிட்டார்ல, தெரிஞ்சுதானே நீங்க வர்றீங்க, முடிஞ்சிருச்சு ரெண்டு பேர்த்துக்கும், அவர் உனக்கு ஹராம், நீ அவருக்கு ஹராம், முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த அம்மா விடலை, யார் ரசூலல்லா என்ன சொல்றீங்க, பார்த்து கொஞ்சம் சட்டத்தை, நம்ம ஒன்றும் அறியாமை காலத்தில் இப்போது இல்லை, அறியாமை காலத்துல வேணுமானால் இந்த சட்டம் இருந்துச்சு, இப்போ நம்ம இஸ்லாத்துல இருக்கிறோம், கொஞ்சம் நீங்க யோசிச்சு சொல்லுங்க யார சொல்லலாம். யோசிச்சு சொல்றதெல்லாம் வேலை இல்லைம்மா, இதுதான் சட்டம், முடிஞ்சிருச்சு, உனக்கும் அவருக்கும் முடிஞ்சு. நம்ம உடல்ல திரும்ப திரும்ப கேட்குது. அப்போ சொல்லிச்சான், எப்படியாவது கணவரோட சேர்றதுக்கு ஒரு பெண்ணு பாருங்க எந்த அளவு, யார சூழலாம் இப்படி நீங்க சொல்றீங்க, அந்த மனுஷன் பாவம் வயசாயிடுச்சு, பலகீனமானவர், ஏதோ கோபத்துல சொல்லிட்டாரு, அந்த ஆள் புத்தியே இப்படித்தான், கோபத்துல பேசுறது, அப்புறம் வந்து நல்லா பேசுறது, அந்த மாதிரி சொன்னது. அதனால ஏதோ கோபத்தை சொல்லிட்டாரு, யார் சொல்ல கொஞ்சம் பாருங்க, சட்டம் இது இருக்கா, அவர் பலகீனமான அவரை நான் தான் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி அவரோடு அவருக்கு எனக்கு பிறந்த சின்ன சின்ன பிச்சை பிள்ளை பிள்ளைகள்லாம் இருக்கு, நீங்க இப்படி இப்படி நம்ம பிரிஞ்சு விட்டா என்னதான் செய்யறது, பிள்ளைகளை யார் பார்ப்பா, நான் அவரை நான் பார்க்கணும், அதனால ஏதாவது கொஞ்சம் பாருங்க யார சொல்லலாம். இல்லம்மா முடியாது, இதுதான் சட்டம். தொடர்ந்து போயிடுச்சு அந்த அடுத்த நாள் போயிட்டு அதோட விடலை, ரசூல்லாவோட விடலை, அல்லாட்டையும் முசல்லாவுல விழுந்து விழுந்து ஒரே அழுக. யா அல்லாஹ், இந்த கணவர் நல்ல மனுஷன், கோவப்படுவார், அப்புறம் நல்லா அன்பா இருப்பாரு, பிரிச்சிடாத, அப்படி எதுவும் சட்டம் இருந்தா சட்டத்தை மாத்தி கொடு. அப்படியே முசல்லாவில் விழுந்து அழுகுதுங்க. அடுத்து ரசூல்லாட்ட வந்தது. இது ரசூல்லாவுக்கு தெரியாது, அல்லாட்ட கேட்டது. ரசூல்லாட்ட வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்து பல தடவைகள் வரலாற்றில் எழுதுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்ன இந்த அம்மா வந்துகிட்டே இருக்கு, ரசூல்லாட்ட பேசிட்டு இருக்கு, என்னதான் நடக்குது அப்படின்னு நான் காதாழ்த்தி கேட்க முயற்சி எடுத்தேன். அரைகுறையா தான் கேட்குது, எனக்கு முழுமையா கேட்கல. ஏதோ அந்த அம்மா சொல்லுது, ரசூலுல்லா போமாங்கிறாங்க, அழுக ஆரம்பிச்சிருது, ஒண்ணுமே தெரியல. இப்படி ஆயிஷா அம்மா இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்திலே தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, வஹியை கொண்டு வர்றாங்க. கது சமி அல்லாஹ், நபியே திட்டமாக நிச்சயமாக அல்லாஹ் கேட்டான். கவுலல்லத்தி துஜாதிலுக்க ஃபீ ஜௌஜிஹா, தன்னுடைய கணவர் விஷயத்தில் உங்களோடு தர்க்கம் செய்கிறார்களே அந்த பெண்ணுடைய வார்த்தையை அல்லாஹ் கேட்டு விட்டான். அப்படியே சொல்றான் பாருங்க அல்லாஹ். தஷ்தகி இலல்லா, அது மட்டும் இல்லை நபியே, அல்லாஹ்விடத்திலும் அவர்கள் தொடர்ந்து வேண்டுகோள் அல்லாட்டை வற்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். ரெண்டு சொல்றான், ஒண்ணு உங்கள்கிட்ட தர்க்கம் செஞ்சுச்சு, என்னையும் விடல, என்கிட்டையும் ஒரே வேண்டுகோளை வச்சுக்கிட்டே இருந்துச்சு தொடர்ந்து. தஸ்தகி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. வல்லாஹ் யஸ்மஉ தஹாவுரக்குமா, உங்களிடத்திலே நபியே தர்க்கம் செய்தார்களே, உங்களுடைய உரையாடலை அல்லாஹ் கேட்டு விட்டான். இன்னல்லாஹ சமீஉம் பஸீர், நிச்சயமா அல்லாஹ் கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன். இந்த ஆயத்து இறங்குது. ஆயிஷா அம்மா இந்த ஆயத்தை சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களாம், சுபஹான மன் சமிஅ மன் சமிஅ சமாவாத்தின், நான் இங்கனக்குள்ள இருந்து என்னால விளங்க முடியல, ஏழு வானங்களுக்கு அப்பால் இருந்து அல்லாஹ் கேட்டு அங்கிருந்து வகை இருக்கிறான்னு சொன்னா அந்த அல்லாஹ்வுடைய ஆற்றலுமோ எவ்வளவு உயர்ந்தது என்று அவனை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று ஆயிஷா அம்மா சொன்னாங்களாம். இந்த ஆயத்து இறங்கின பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுலாவை கூப்பிட்டுவாங்க. ஹவுலா அபிஷிரியா ஹவுலா, சுப செய்தி உண்டாகட்டும் உங்களுக்கு, உங்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும். ஃபைனல்லாஹ் கத் நஸல ஃபீக, அல்லாஹ் உங்களுக்கா ஆயத்தையே கொண்டு வந்துட்டான், உங்களுக்கா வசனத்தை இறக்கிட்டான். ஹவுலா சுப செய்தி உண்டாகட்டும், சந்தோஷமா போங்க.
பாருங்க, இந்த இடத்துல தாய்மார்கள் உங்கள் உள்ளத்திலே பதிய வையுங்கள். நீங்கள் முசல்லாவிலே விழுந்து மன்றாடி கெஞ்சினால் அல்லாஹ்வின் அரிசை தட்டும். போய் தட்டியது, தட்டும் என்று சொல்ல வேண்டியதல்ல, தட்டி கொண்டு வந்தது. அல்லாஹ்வின் அரசை தட்டி இதோ வகியை கொண்டு வர செய்தது. தாய்மாருடைய துவா அவ்வளவு பவர். அந்தம்மா ஹவுலா கூட்டு சொல்லிட்டு, ஹவுலா அல்லாஹ் சட்டத்தையே மாத்திட்டான், தலாக் என்ற அந்த சட்டத்தையே மாத்திட்டான். இதுக்கு அரபியில லிஹார்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மனைவியை ஒப்பிட்டு பேசுறது லிஹார்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அதே வார்த்தையை சொல்லி சட்டத்தையும் கொடுத்தா. இப்படி ஒருத்தர் ஒரு மனைவி பார்த்து சொல்லிட்டா, தாயை ஒப்பிட்டு தாய் உறுப்புக்கு ஒப்பிட்டு சொல்லிட்டா, அப்ப என்ன செய்யணும்? அல்லதீன யுதாஹிரூன மின்கும் மின் நிசாஇஹிம் மா ஹுன்ன உம்மஹாத்திஹிம். இது தொடர்ந்து ஆயத்து தான். நீங்க தர்ஜுமா எடுத்து அர்த்தத்தை படிச்சு பாருங்களேன். முதல்ல இருபத்தி எட்டாவது ஜுசுல முதல் ஆயத்து. அப்படி சொல்லிட்டா சட்டத்தை அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்தான். என்ன செய்யணும்? முதல்ல ஒரு அடிமையை உரிமையிடணும். ஹவுலா போமா, உன் கணவர் போய் ஒரு அடிமை உரிமையிட சொல்லு. அந்த மாதிரி சொல்லுது, யார சொல்லலாம், அடிமை உரிமை இருக்கலாம், அந்த ஆள்கிட்ட ஒண்ணும் இல்லை, பாவம், அந்த ஆள்கிட்ட என்ன இருக்கு, ஒண்ணும் இல்லை. அப்படியா? அடுத்து ரெண்டாவது சட்டம், அப்படியானா உன்னுடைய கணவரை அறுபது நாட்கள் நோன்பு வைக்க சொல்லுமா? அறுபது நாள் நோன்பு வைக்க சொல்லுமா? அப்போ நோன்பு வைக்கிற அளவுக்கெல்லாம் அந்த ஆள்கிட்ட ஒண்ணும் இல்லை யார சொல்லலாம், நான் தான் சொல்லணும், அதே பலகீனமான அப்பயே சொல்லிட்டேனே. அப்படியா? அப்ப திரும்பவும் சட்டத்தை அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு பெரிய கிருபை பாருங்கள். அப்படியானா அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்க சொல்லுமா? யார சொல்லலாம், அதுக்கும் வழி இல்லை. இதை செஞ்சு பரிகாரம் தேடிக்குமா? அதுக்கும் வழி இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படியானால் ஹவுலாவே உம்முல் முன்திர் இந்த ஊர்ல பெரிய அம்மா இருக்கிறாங்க, நல்ல வசதியானது, நிறைய பேரிச்சம்பழ தோட்டம் இருக்கு, அந்த மாட்டை போய் நான் சொன்னதா சொல்லி ஏதாவது ஒரு வாங்கி உன்னை வாங்கி தர்மம் கொடுத்து உன்னுடைய கணவரை கஃபாரை கொடுத்து பரிகாரத்தை கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து வானுங்க போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு பெரிய வரலாற்று நிகழ்ச்சி பாருங்க. இந்த ஆயத்தை ஓதும் போதெல்லாம் இந்த வசன் தூ சூரா பேரு முஜாதலா, தர்க்கம் செய்த பெண். இங்கே நாம் விளங்க வேண்டும், ஈமான் எவ்வளவு உயர்ந்ததோ அதே அளவிற்கு இறைவனுடைய உதவியும். ஹவுலாமாவுடைய வரலாற்றில் நாம் புரிய வேண்டியது, ஒரு பெண் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக எதுக்கெடுத்தாலும் கணவனை அத்துவிட்டு போக நினைக்கிற பெண்கள், சிறுவயது பெண்கள், யோசிச்சு பாருங்க. கணவன் கொஞ்சம் கோபக்காரா இருந்தாலும் கூட அவர்கிட்ட பொறுமையா இருந்து வாழ்ந்து அந்த பொறுமைக்காக வேண்டியும் அல்லாஹ் இந்த உதவி செய்தான். முதலாவது, எவ்வளவு கொடுமைக்காரா இருந்தாலும் பொறுமையா இருந்தாங்கல்ல.
இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கெல்லாம் அத்து விட்டு போறது நிறைய இருக்கிறாங்க பெண்கள். அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பார்க்காமல் இன்னைக்கு நிறைய அத்து விட்டு போறாங்க இல்லையா? இப்ப எனக்கு பிள்ளை இருக்கு யார சொல்ல, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிருமே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. இதையெல்லாம் விட ஒரு பெரிய பாடம் படிப்பினை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஹவுலா அம்மாவுடைய தஸ்தகீரலா ரசூலுல்லாட்ட மட்டும் போய் அவங்க கேட்கல, முறையிடல, சட்டத்தை மாத்தி கொடுங்க, நான் இந்த கணவரோட தான் வாழுவேன்னு சொல்லல. மாறாக முசல்லாவிலே விழுந்து அழுது தொழுது, யா அல்லாஹ் நீ சட்டத்தையே மாற்றி தர வேண்டும் என்று ஒரு பெரிய கோரிக்கை வச்சாங்களே ஹவுலா அம்மா, அதையே அல்லாஹ் தஸ்தகீரல்லான்னு தனியா சொல்றானே. இந்த ஒரு சக்தி ஆற்றல் முன்னாலே வாழ்ந்த நம்முடைய சமூக பெண்களிடத்தில் நிறைய இருந்தது. இது மாதிரி ஆங்காங்கே பல வரலாற்று நிகழ்ச்சிகள் எல்லாம் தாய்மார்களுக்காக பெண்களுக்காக கொட்டி கிடக்கின்றன. அந்த ஹவுலா அம்மாவுடைய உறுதியான ஈமானை அல்லாஹ் நமக்கும் தருவானாக. எது நடந்தாலும் சகித்து பொறுமையாக போய் சந்தோஷமான குடும்ப வாழ்வை கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன்.